THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாக அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. கந்து வட்டிக்கு கடனை வாங்கி கத்திரிக்காயை விளைய வச்சு நாலு காசு சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற விவசாயிகளுக்கும், ஃபைனான்ஸில் பணத்தை வாங்கி பாவக்காயை விளைய வச்சு நாலு பணம் பார்க்கலான்னு நினைக்கிற விவசாயிகளுக்கும், மீட்டர் வட்டிக்கு கடனை வாங்கி மிளகாயை விளைய வச்சு மினுக்கோட வாழலாம் அப்படின்னு நினைக்கிற விவசாயிகளுக்கும் பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் சொல்ல வர்றது என்னன்னா, சந்தைக்கு போய் நாட்டுக்கம்பா வாங்கி கம்மஞ்சோறு காய்ச்சி அது கூட நாட்டு மாட்டு தயிரை கலந்து நாலு மோர் மிளகாயை கடிச்சிட்டு கம்மஞ்சோறை குடிச்சிட்டு மரத்து நிழல்ல கட்டளை போட்டு தூங்குனா தப்பிச்சுக்குவீங்க விவசாயிக. ஒரு உரக்கடைக்காரராக நான் இருந்துட்டு ஏன் விவசாயம் பண்ண வேண்டாங்கிற சொல்ல வர்றேன் அப்படின்னா, பிப்ரவரி மாத கடைசியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு டிகிரி டெம்பரேச்சர் வந்து பதிவாயிருக்கு. இனி வரக்கூடிய மார்ச் ஏப்ரல் மேலே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டு வரலும் போகும். இதனால் நான்கு பிரச்சனைகளை விவசாயிகள் சந்திப்பீங்க. என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னா, பூ நிற்காது, பிஞ்சுகள் கொட்ட ஆரம்பிக்கும், வெயில் அதிகரிக்க அதிகரிக்க புழுக்கள் பூச்சிகளுடைய பிரச்சனைகள் இன்னும் அதிகரிக்கும். அந்த பூச்சிகள்னால வைரஸ் வந்து அதிகமாக பரவ ஆரம்பிக்கும். கரெக்டான டெம்பரேச்சரில் ஒரு பயிரை விளை வச்சிங்கன்னா ஒரு மருந்து அடித்தாவே அதை கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடலாம். இந்த மாதிரி வெயில் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுக்கு நாலு மருந்து அஞ்சு மருந்து அடிக்க வேண்டியது வரும். அப்படி ஓவர் டோஸ் ஆச்சுனாலும் பயிர் வந்து கருகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சின்ன சின்ன விவசாயிகள், நான் வந்து ஒரு அரை ஏக்கரா பண்ணிக்கிறேன், கால் ஏக்கரா பண்ணிக்கிறேன், முட்டு வலி குறைச்சி பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த டைமில் தயவு செய்து விவசாயம் பண்ணாதீங்க. மீறி பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மருந்து செலவு தான் அதிகரிக்குமே தவிர விளைச்சல் நிச்சயமாக அதிகரிக்காது. அதனால் இந்த ஒரு மூணு மாதத்துக்கு சின்ன குறு விவசாயிகள்லாம் நீங்கள் தயவு செய்து விவசாயம் பண்ண வேண்டாம். கம்முன்னு அமைதியாக இருந்தாவே அது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. நீங்கள் இந்த நேரத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, சனப்பையோ தக்க பூண்டோ விதைச்சி விட்டுட்டு ஒரு மூணு மாதம் கழித்து ஓட்டி விட்டுட்டிங்கன்னா மண் வளமாயிக்கும். அதுக்கப்புறம் விவசாயம் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான சீதோசன நிலை சரியாக வர்றதுனால உங்களுக்கு நல்ல விளைச்சலை எடுக்க முடியும். தயவு செய்து கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுங்க. என்னடா இப்படி சொல்கிறானே அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்கள் நலனுக்காகத்தான் பண்ணாரியம்மன் வேளாண் நிலையம் இப்படி சொல்லுது அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணுங்கிறதா எங்களுடைய நோக்கமே தவிர உங்களை விவசாயம் பண்ண வேண்டாங்கிறது எங்களுடைய நோக்கம் இல்லை. மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம். இருக்கு. நன்றி.